பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே
நல்லா போடுன்னு இல்ல.
ஆ. என்னடி வேலை செய்யற? வேலை செய்யற? தெரியாதாடி புத்தி கெட்டவளே.
ஏ தங்கச்சி.
ஏ அக்கா. ஏ மானம் கெட்டவளே.
ஏண்டி? ஏண்டி இப்படி பண்ற?
அடி டேய், டேய் மானம் கெட்ட.
அடி மானம் கெட்ட சக்காலத்தி. ஏண்டி? மானம் கெட்ட அடி மானம் கெட்ட
பண்ற? அடி மானம் கெட்ட தேவடியா.
மானம் ஈனம் இல்லையாடி உனக்கு?
டேய், உனக்கு ரோசம் ஏய், பேப்பர்சி.
இல்லடி. சீ, உருசி, தேவடியா.
சட்டி.
ஏண்டி சிரிக்க? ஏண்டி?
ஏண்டி ஏண்டி இப்படி பண்ற?
ஏண்டி இப்படி பண்ற? ஏண்டி பொழம்போக்கு முண்டை, எங்கடி வந்த?
எங்கடி?
ஏண்டி ஓடியாடுற ஆத்தா வீட்டுக்கு?
என் குடும்பத்துக்கு ஏண்டி வர்ற?
நீ ஏண்டி ஓடியாடுற? உன்னாடி ஓடியாடுற, நானாடி ஓடியாடுறேன்?
தாசி. நானாடி ஓடியாடுறேன்?
நீ தாண்டி வர்ற.
நீ தாண்டி ஓடியாடுற.
நீ தாண்டி ஓடியாடுற. உன்ன
நீ தாண்டி ஓடியாடுற. நாங்க யாரும் இல்லடி.
வீட்டுக்கு, ஆத்தா வீட்டுக்கு வந்தியாடி நீ?
அக்கா
போடி, என்கிட்ட சண்டை போடுவ?
என்னாண்டி?
சக்காலத்தி போடு சண்டை.
அடி தேவடியா.
ஏண்டி நீ போடி.
பேபர்சி.
நீ தாண்டி தேவடியா. நீ தாண்டி பேபர்சி.
பேபர்சி. நீ தாண்டி
நீ தாண்டி எல்லாமே.
நீ தாண்டி
நீ தாண்டி. ஏண்டி இப்படி பண்ற?
ஏண்டி இப்படி பண்ற?
ஏண்டி இப்படி பண்ற?
ஏண்டி பண்ற?
ஏண்டி வயித்துல கொட்டிக்கிறேடி?
ஏண்டி பண்ற? ஏன் பேபர்சி?
ஏண்டி இப்படி பண்ற?
நீ ஏண்டி இப்படி பண்ற?
அடி பாவி.
அடி பாவி.
என்ன இப்படி பண்றாளே?
அடி பாவி.
இவ்வளவு ஒரு அக்கா தங்கச்சி இவ.
ஏண்டி பண்ற? இவ்வளவு ஒரு அக்கா.
இவ்வளவு அக்காவா? தங்கச்சி எனக்கு. என்ன இப்படி பண்றாளே என்ன? நான் என்ன பண்ணுவேம்மா?
பேபர்சி.
இந்த பாவி கிட்ட முடியலையம்மா.
முடியலையே.
சக்காலத்தி கிட்ட என்னால முடியலம்மா.
இந்த தாசி கிட்ட எங்களால முடியல.
சக்காலத்தி கிட்ட என்னால முடியவே இல்லையம்மா.
முடியலம்மா. முடியல.
நான் எப்படிம்மா படுவேன்?
முடியல. என்னடி?
என்னடி? என்னடி? என்னடி? நீ தாண்டி ஏண்டி? ஏய், என்னடி?
என்னடி?
என்னடி? ஏய்.
என்ன? ஐயோ, ஐயோ, அம்மா, ரெண்டு மக பேத்து நான் என்ன
என்ன பண்றம்மா?
என்னம்மா ஆச்சு?
என்ன பண்ற? அடிக்கிறம்மா.
என்னம்மா ஆச்சு?
திட்டுறாம்மா, என்ன?
என்னம்மா ஆச்சு?
அவளாண்ட வாய் முடியாதும்மா.
என்ன திட்டுறாம்மா.
ஏ, ரெண்டு பேரும்.
அசிங்கமா பண்றாம்மா.
அசிங்கமா பண்ற.
நான் என்னம்மா பண்ணுவேன்?
என்னம்மா பண்றது?
என்னை ரொம்ப திட்டுறாம்மா இவ.
சரி, ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. இருங்க, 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 இருங்க. நீங்க இருங்க. அம்மா பார்க்கணும்னு தானே ரெண்டு பேரும் வந்தீங்க?
ஆமாம்மா.
நீங்க அம்மா பாத்தீங்கல்ல? பாத்தீங்கல்ல? ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. அவன் உன் புருஷன் வீட்டுக்கு போ, உன் புருஷன் வீட்டுக்கு போ.
நீ இட்டுன்னு போம்மா.
ஆமா, நான் வந்து ஏத்தி விட்டுட்டு வரேன்.
நீ விட்டுட்டு புருஷன் வீட்டுல விட்டுட்டு வா நீ.
வாங்க, வாங்க, வாங்க.
இந்த தாசி கிட்ட இருக்க மாட்டேன்.
அப்பா,
என்னை இட்டுன்னு போய் விட்டுட்டு வாம்மா.
இந்த தாசி கிட்ட இருக்க மாட்டேன்.
புருஷன்கிட்ட விட்டுட்டு வாம்மா. நீ தாம்மா உன்னை
அடிச்சுக்கிறத பார்த்தா,
நான் விட்டுட்டேம்மா.
ஏம்மா,
நான் என்ன பண்றது?
இவ என்னம்மா பண்ணுவா? இவ கூட நான் என்னால இருக்க முடியாதும்மா.
சரிம்மா.
நீ என் புருஷன் வீட்டுல எடுத்துன்னு போய் விடுமா நீ என்ன.
சரிம்மா.
நான் இருக்க மாட்டேம்மா.
சரிம்மா. சரிம்மா, சரிம்மா. அழுவாதம்மா, அழுவாதம்மா.
ரொம்ப பண்றம்மா.
அழுவாத.
சரிதம்மா.
நீ ஏம்மா இப்படி என் வயித்துல பிறந்து இப்படி இருக்க? ஏம்மா நீ வயித்துல பிறந்து?
பண்றோம்மா.
அவ அகராதி
சரிம்மா, வாம்மா. நீ, நான் என்ன சொல்றேன், உன் புருஷன் வீட்டுக்கு நீ போயிடு, உன் புருஷன் வீட்டுக்கு நீ போயிடு.
நீ தாம்மா.
ஆமா, வா வா, நம்ம ரெண்டு பேரும் போவோம். வாங்க, புருஷன் வீட்டுக்கு போங்க, அம்மா வீட்டுக்கு போங்க, போங்க, போங்க. வராதீங்க. எதுக்கு வரீங்க? வராதீங்க, வராதீங்க. இனிமே வந்தீங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு. போங்க, அவங்க உங்க வீட்டுக்கு போய் இருங்க. எங்கன்னா வந்து நிம்மதியாக இருக்கிறீங்களா? இங்கே அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வந்தீங்க, வந்துட்டு நீங்கள் எங்கே சண்டை போட்டுட்டு அழைச்சிட்டு நிற்கிறீங்க. கொஞ்ச நேரம் அந்த கொல்லை பக்கம் வந்துட்டு வந்ததுக்கு இவ்வளோ ஒரு இது. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கியா? நீ உன் புருஷன் வீட்டுக்கு போ, நீ உன் புருஷன் வீட்டுக்கு போ. நானும் ஏதோ இந்த கிழவன்ட்ட கஞ்சி குடிச்சிட்டு நிம்மதியாக நானும் இருக்கிறேன்.
இவ்வளாண்ட இருக்க முடியாது.
போங்க போங்க, என் வீட்டு பக்கம் வந்து தொலையாதீங்க.